எல்லாருலையும் கடைசியா ஒருத்தன் இருக்கிறான்னா யாருன்னா லாஸ்டா உக்காந்துக்கிறோம் நான் தான். ஆனா இந்த நாயை சிவிகை ஏற்றி உட்கார வச்சுட்டாங்க. லாஸ்ட்டு அவனுடைய கருணையினால என்னை கலந்துட்டான். என்கிட்ட வந்து சிவன் கலந்ததனால ஆண்டு கொண்டான். வேங்கையின் தோலை உடையவன் புலித்தோலை உடுத்திக்கிற மாதிரி பொல்லாத எண்ணெயும் சேர்த்து கட்டி வச்சுக்கிட்டான் அவங்ககிட்ட. என்ன பேச்சு எப்ப யாரையும் விடாதப்பா. இங்க அந்த அம்மாவை தூக்கி அப்புறம் போட்டுருங்க, இல்லைன்னா விடாதப்பா. கயிறு எதுக்கு கட்டி வச்சுக்க? இதோட திருநீர் எதனா இட்டீங்கன்னா உங்க கையை உடச்சிடுவேன். விடாதீங்க. கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட இடையவனே விட்டு எடுதி கண்ட விரல் வேங்கையின்றோ.
உடையவனே மனு தரகோசமங்கை கரசே அடையவனே தரவேன் தாங்கிக் கொள்ளே.
கொள்ளே பிளவகளா தடங்கொங்கை பூவை வெள்ளனும் விடுதிகளாயினை இழுத்தொழும்பு.
உள்ளே உரமல்லே உத்தரகோசமங்கை கரசே கல்லே ஒளியவும் கண்டு கொள்ளாண்டவை காரணமே.
காருரு கண்ணியரைந்துல நாட்டை கரை மரமா வேறொரு விடுதி கண்டார் விளங்கும் திருவாய். வளர்கின்ற கருணை கையில் வாங்க நீங்கி நிற்ப மெழுகின்ற என்னை விடுதிகளாக மதி கொழுந்தொன்றே. செழிகின்ற தீபுகோட்டிலிருந்து மொழியாரி வல்லார் விழுகின்ற எல்லை விடுதிகளார் எரிவாயருவார்.
மறுத்தனன் யானும் அருள் அறியாமையின் என் மணியே வெறுத்தன்னை நீ விட்டு எடுதி கண்ட வினையெந்தோவே.
உத்தரகோசமங்கை கரசே ஒரு பரமே
பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று பற்றி கொண்ட மெய்யவனே விட்டு எடுதி கண்டார் இடம் ஒன்னுதற்கு.
ஐயவனே மனுத்தரகோசமங்கை கரசே செய்யவனே சிவனே சிறியே பவந்தீபவனே.
தீர்க்கின்ற வாரன் பிழையை நின்றீரருள் கொள்கின்ற ஏற்கின்ற என்னை விடுதி கண்ட இரவார் வருவார்.
ஆகின்ற தாழ்விடை உத்தரகோசமங்கை கரசே இருக்கிற அஞ்சொலி
இருதலை கொள்ளை முள்ளலும் மொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்ட வியன் உலகுக்கே. பொலிகின்ற நின்றால் புகுரப்பட்டாக்கையை போக்கப்பட்டு மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அடி தேர்வுவது. மாறுபட்டஞ்சென்னை வஞ்சித்த யானோ மணிமலத்தான் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் என மனக்கே. நெடுந்தகனி என்னை ஆட்கொள்ள யானை புலங்களோடு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் இரவா வருவார். கடலின் உண்ணாய் நக்கி அங்கு உன் கருணை கடலினுள்ள உடனடியேனை விடுதி கண்டாய் உடல் அடியா.
உடலினமே மனு உத்தரகோசமங்கை கரசே கடலினத்தே மணியே அமுதே எம் மதுரமே.
வெள்ளத்துள் நாடத்தே அங்கு உன்னாவிடுத்தே துன்பத்தினென்றும் உள்ளத்தில் என்னை விடுதி கண்டாய் வெறும் நிம்மதியா.
உள்ளத்துள்ளாய் மனு உத்தர கோசமங்கை கரசே கள்ளத்துளே கருளாய் கலியாத கரியனகே.
கலி வந்த சிந்தையோடு உன் காடல் கண்டும் கலந்த உள்ள வெளிவந்திலே நீ விடுதி கண்டாய் மெய்த்துடருக்கல்ல.
வெளிவந்த முறைகள் உத்தர கோசமங்கை கரசே வெளிவந்த என்
என்னை அப்பா, என்னை அப்பா அஞ்சல், பயப்படாத ராஜா, நான் இருக்கிற உனக்கு பக்கபலமா அப்படின்னு சொல்ல மாட்டியா? என்னை அப்பா அஞ்சல் என்பவர் என்று நின்று கலைந்தே விட்டு இடுதி கண்டாய் உவமைக்கென்னையே. பொருளே தமியின் புகழிடமே புகழிகழ்வார் பொருளே என்னை விட்டு எடுதி கண்டாய் மெய்மையால் விழுங்கோ.
அருளே அணிபொழில் உத்தர கோசமங்கை கரசே இருளே வெளியே கவனமாய் இருந்தவனே.
நாம ஒரு இடம் வாங்குறோம்னா 1க்கு 10 தடவை ஈசி போடுவோம், அந்த பிளானை அப்ரூவ்டை பார்ப்போம், என்ன ஏதுன்னு நல்லா கவனித்து வாங்குவோம். அவர் வாங்கின ஃப்ளாட்டு சரியில்லாத ஃப்ளாட்டு, இருந்திருந்து என்ன வாங்கி வச்சுக்கிறார் விலை கொடுத்து. இந்த ஃப்ளாட்டை நீ என்ன பண்ணு, நஷ்டத்துக்கோ லாபத்துக்கோ வித்துக்கோ, இல்லைன்னா குத்தகை 99 வருஷத்துக்கு போட்டுக்கோ, உனக்கு காலாகாலத்துக்கு அடிமை ஆக்கிக்கோ, எதனா பண்ணு, ஆனா என்னை விட்டுடாத, வாங்கின நிலத்தை கை விட்டுடாத. இருந்து இருந்து போயும் போயும் என்னையா வாங்கின, இருந்தென்னை ஆண்டு கொள் விட்டு கொள் ஒற்றிவை எண்ணி நல்லா. நான் விருந்தாளி மாதிரி ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா பிரதோஷத்துக்கு பிரதோஷம் அப்படி வந்து பார்ப்பேன் சாமியை. என்னை நம்பி போய் ஒரு பெரிய அடியாராவேன்னு ஆக்கிட்டியப்பா, என்னப்பா இது? இந்த விருந்தாளியை விட்டுடாதப்பா. விருந்தினருக்கு 3 நாள் தான் உபச்சாரம், மருந்து விருந்தம். ஆனால் என் லைஃப் லாங் நீ தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், வேற ஆள் கிடையாது. இருந்தென்னையாண்டு கொள் முற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணி நல்லால் இருந்தினே விடுதிகண்டாய் மிக்க அஞ்சமுதா. மடங்க என் வல்வினை காட்டையில் மருட்டி கொலவோ விடங்க என் விடுதிகண்டாயன் பிறவியை.
வேறொரு கலைந்து ஆடுகள் கோசமங்கை கரசே கொடுக்கரி கொண்டு அஞ்சு தாய் வஞ்சி கொம்பினையே.
நானே இருக்கிற செல்ற தெய்வங்கள் எல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்கும்போது நல்லா தான் இருந்தேன். சிவத்தை பிடிச்சேன், அது ஒண்டிதான் எனக்கு சரணாகதின்னு எங்கெல்லாம் கூப்பிடுறாங்களோ அங்கெல்லாம் போய் thiruvasagam பாடுறதும் கொள்றதும். வீட்டில் எனக்கு ஏன் தான் பிரச்சனை வருதுன்னு தெரியல, அது உனக்கு தான் தெரியும். நான் இப்போ இருந்த கொம்பையும் பிடுங்கி போட்ட மாதிரி கொடி வாடி போத ரோட்ல அப்படி வாடி போய் கிடக்கிறேன். கொம்பு இல்லாத கொடி போல அலமந்தனன் கோமலமே வெம்புகின்றேன். வாயை விட்டு சொல்லவும் முடியல, சிவத்தை கும்பிட்டு கஷ்டப்படுறேன்றத சொல்லவும் முடியல. என் கஷ்டத்தை எனக்கு நானே அனுபவிச்சுக்கிட்டாம இருக்குது. என்ன பண்றது? கொம்பரில்லா கொடி போல அலமந்த கோமலமே வெம்புகின்றேனே விடுதிகளா என்னுகில்லா.
அம்பரமே நிலனே அனலாரோட பாடவனே.
ஆனைவம்போரில் கொடுந்தோரண புலனால் அழைப்போண்டு ஏனை என்றாயிட்டி விடுதிகள இணையேன் மனத்தே.
உண்மையனே திருநீற்றை தோழி தோழி மெலிவும் என்மையனே வித்தை கண்டாய்மை அடியவகைக்கு.
அல்மயனே
நீ என்னை அடியாராக பெற்றது கொண்டே நான் பிழையையோ பெருக்கிவிட்டேன். அன்பு சுருங்கிவிட்டது, அன்பு சுருங்கிவிட்டது. இவன் நமக்கு தகுதி இல்லை என்று நீ விட்டு விட்டால் இந்த அடியேனை தாங்குணரே இல்லை. என் வாழ்க்கைக்கு முதலே லைஃப் இன்வெஸ்ட்மெண்ட், என் வாழ்க்கைக்கு முதலே விட்டா என்னடா பண்ணுவ? நீ பண்றது தப்பு, கேட்கறது எஸ்கியூஸ், என்ன அர்த்தம் இது? அப்படி விட்டால் விடிலோ கெடுவேன், மற்ற அடியேன் தன்னை தாங்குணரே இல்லை என் வாழ் முதலே. பெற்றது கொண்டு பிழைய பெருக்கி சுருக்கும் அன்பில் பெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவே.
இல்லை வாழ்வுலகே
உள்ளனவே நித்த இல்லன செய்யும் மையதுடனே வெள்ளலமேனை விடுதி கண்டாய் மூலம் எறும்புடை நான்கு புலனாலை புண்டாளந்த எறும்பணியனை விடுதி கண்டாய புத்ததுங்க.
பெருமதமே
ஒரு நீர் அங்கு நினைவிருந்த இருந்தனியனை விடுதி கண்டாய் என் கங்கை பொங்கி.
கொன்றிட என்று கொண்டு இழுமடியேனை விடுதி கண்டானை முழுவதும் கண்டித்தேன்.
புலங்கள் திகழ்த்திக்க யானும் திகழ்த்தின பொய் நதிக்கேன் விளங்குகின்றேனை விடுதி இன்னும் மண்ணும் இல்ல. குலம் கலைந்தாய் கலைந்தாய் என்னை கொல்லும் கொத்த சிலையா இளங்கலைந்தாய் விட்டு இடுதி கண்டாய் பொண்ணு நின்று கொண்டே. மத்துல மாட்டிக்கின்னு தயிர் தவிக்கிறா போல எடுத்து சொல்ல முடியாத கவலை. மத்துரு தந்தயிரின் புலந்தி கதுவ கலங்கி வித்தொருவேனை விடுதி கண்ட பொன் தலை நிலைத்தே. சச்சயனே மிக்க தம்புலனின் கால் நில நெருப்பா விச்சயனே விட்டு விடுதி கண்ட வெளியாய் கரியா. அடல்கவி போலை புலனுக்கு அன்றி அழிந்த என்னை விடக்கரியாய் விட்டு எழுதி கண்டாய் தொண்டர்கெல்லாம். கண்டதையெல்லாம் செய்து உன் கருணை மட்டு பருகி, மட்டுனா தேனு, நான் செய்யறதெல்லாம் கண்டது கழிச்சடைங்க. ஆனா அவருடைய தேனாகிய அமுதம் கருணைன்ற வெள்ளத்தை அள்ளி பருகணுன்ற ஆசை மட்டும் இருக்குது. இது எந்த வகையில சாத்தியம்? அப்ப நாம கண்டதை செய்யக்கூடாது, கடவுளுக்காக செய்யணும் காரியத்தை. நாம முடிஞ்சது இந்த திருவாசகத்துல கலந்துக்கிறோமே. அங்கங்க திருக்கூட்டம் நிறைய இருக்கிற ஊரு இந்த திருநெல்வேலி மாவட்டம். 50 50 பேர் 100 100 பேர் அழகா ஏகாந்தமா உட்காந்து thiruvasagam படிப்பாங்க. பெரிய பாக்கியசாலி. உங்களுக்கு நடுவில் நானும் ஒரு ஆளாக அங்கே உட்காந்துக்கிறது பெரிய பாக்கியம். எல்லாரையும் ஒரு கும்பிடு கும்பிட்டுக்கிறேன்.
கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் என் உரை மலர்த்தார்.
பண்டு தந்தார் போல் பணிந்து பணி செய்ய குருவிக்கை கொள்கையாய் கலையாய் கலையாய் புது புதுவே.
புது புது பூவினியம் குறிப்பேது நின் கொழுப்பே இது இது பேனை விடுதி கண்டாய் விரையார்வினியா.
மது மது போகனை வாழை மரத்தில் மனக்கனி விட்டு எதிர்வது எப்போது மயிலை கையிலை பரம்பரனே.
பரம்பரனே நின் பயாதியாரது என்படிரு இரும்பரனே விட்டு விடுதி கண்டாய் மின் முயல் கரையும். புதுமுரு தீப்போம் புகந்தொரிய புலந்தி கதுவோ பெதும்புருவேனை விடுதி கண்டாய் யார் மரமோ. அரசே அறியாத சிறியேன் என் பிழைக்கெல்லாம் நீ அஞ்சல் அஞ்சல் என்று நான் தப்பு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்ன நீ அந்த தப்புக்கெல்லாம் கவலைப்படாதரா கவலைப்படாதரா பயப்படாதரான்னு சொல்லணும். அதை தான் நான் விரும்புறேன். அரசே அறியாத சிறியேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, ஏதோ இதில் நுழைஞ்சிட்டேன் அடியார் கூட்டத்தில் நானும் ஒரு ஆளா, அதனால எனக்கு பெரிய நபரெல்லாம் பட்டம் கொடுத்துறாது. அரசே நமக்கு ராஜா யாரு? நடராஜா அரசே, தியாகராஜா அரசே. அரசே அறியா சிறியேன் பிழைக்கு அஞ்சலு நீ நல்ல விரை சேர் முடியா விடுதி கண்டாய். அடப்புல நான் என்று என்று அஞ்சல் நல்லாவதும் விடலறியனை விடுதி கண்டாய் இடிந்தேறியும்.
பக்திராமுதே பரதரியாய் கவியே தனி நிற்போம் தனி துணையே.
தனித்துணை. சோலோ பர்ஃபார்மன்ஸ் நீ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? எந்த கவலையும் கிடையாது. Don't worry, be happy. கவலையே இல்லாத சந்தோஷமா இருக்கணும் நம்ம மட்டும். ஏன்னா எல்லாத்தையும் அவன் பார்த்துப்பான். ஆமா, அப்படிதான். தனித்துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினை துணையே விடுதி கண்டாய் இங்கே எரியும். வலைத்தலை மானன் நோக்கிதன் வலைத்தலை மானன் நோக்கிதன் வலையில் வலையில் பட்டே நிலை தலைந்தேனை விடுதி கண்டாய் என் மதியின் ஒற்றையே.
தலை தலையாய் கருணாகரனே கையிலாயவினோ மலை தலையாய்
முதலைக்கு வாய்த்திய வேட்கடனேதை கடித்த முடி முதலைக்கு வேனை விடுங்கி கண்டாய் விட தோன்மிடைங்க.
சிதலை காயும் ஒரே சிவனே முறையோ முறையோ சிதலை முறை மங்கை வந்தாயே சிவகதியே.
கதி அடியேற்கு கதி அடியேற்கு உன் கழல் தந்து அருளவும் உன் கழிய விதி அடியேனை. நம்மளுக்கெல்லாம் விதி நடக்குதுன்னு சொல்லவே கூடாது. ஏன்னு கேட்டா விதின்றது ஒண்ணு உண்டு. ஒரு கல்லை தூக்கி போட்டா அது ஆட்டோமேட்டிக்கா கீழே விழும். அது என்ன விதிப்பா? நியூட்டன் விதி. என்ன விதி? கல் போட்டா விழும். அதே கல்லை காற்று மண்டலம் இல்லாத தொலை தூரத்துக்கு கொண்டு போய் போட்டா மிதக்கும், விழாது. நாம தொலைதூர தொடர்புல இருக்கிறோம் சிவத்தாண்ட பெரிய இடத்துல. நாம விதிக்கு அப்பாற்பட்டவங்க. நாமெல்லாம் சொல்லக்கூடாது விதியில ஆட்பட்டோன்னு. ஆனா அவங்கிட்ட நாம கதியா சரணாகதி அடையணும். சரணாகதி அடைஞ்சா விதி நம்மள ஒண்ணும் பண்ணாது. கதியடியேற்கு உன் கழல் தந்து அருள உன் கதியா விதியடியேனை விடுதி கண்டாய் என் தலைமுறையே.
மன்னவனே உன்னிடத்தில் ஒன்றுமாறு அறியாத சிறியே, உன்னிடத்தில் ஒன்றுமாறு. உன்னோட ஒன்னா இன்னும் ரெண்டா இருக்கக்கூடாது. இப்ப அத்வைதமா இருக்கிறோம். சிவன் வேற நாம வேறன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். உலக வாழ்க்கையெல்லாம் சாப்பாடு மாதிரி அள்ளி போட்டுக்கிறோம், சிவத்தை ஊறுகா மாதிரி தொட்டுக்கிறோம். இப்ப என்ன பண்ணணும்? சிவத்தை சாத மாதிரி சாப்பிடணும், வாழ்க்கையெல்லாம் நல்லா நடத்தணும். ஆனா ஊறுகா மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா நம்மளுக்கு அவர் பார்த்துப்பாரு மொத்தத்துக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. மன்னவனே ஒன்றுமாறு அறியாத சிறியே. கொஞ்சம் மெச்சூரிட்டி இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? பெரிய ஆளா இருந்தா உன்னை பிடிச்சிக்கிட்டு இருப்பேன். பிடிக்க தெரியலன்னா நான் யாரு? சில்லற பையன், ஒன்றும் தெரியாது, ரூபா நோட்டு கிடையாது நான். மன்னவனே ஒன்று மாறறியா பெரிய மதித்தே மின்னவனே விட்டு எதிரி கண்டாய் கவேழம்மைனோ. முழுதையில் வேல் கண்ணியரும் மோரி தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாயின் செவி மலர்த்த. நான் பழுது செய்யறேன், அதாவது பாழான விஷயம் செய்யறேன். ஆனா நான் ஒரு காரியம் பண்றேன், உன்னை பாடுறேன், உன்னை பாடுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த ஒரே ஒரு காரியத்துக்காக நான் என்ன பண்ணாலும் விடக்கூடாது. ஆனா நீ நினைக்கிற மாதிரி பாடுறது இல்லை, அப்படியே வரியில ஊறி போய் சிரத்தையா பாட தெரியாது. ராகத்துக்கு நல்லா இருக்குது கேட்கறதுக்குன்னு பாடுறேன். பாடிட்டில்லேன் பணி என் மணி நீ ஒளி தாய்க்கு பச்சரும் விடுதிகள தங்களரே. நோக்கி எங்கொங்கும் பல பழத்திகின்னப்பாய் கண்டாயிருங்களே நெஞ்சா மதியா பழிப்பின் பாத பழத்தழும்ப இது பழித்த பிடித்திருந்து விடுதி கண்டாய மணிப்பணிலும்
நொந்தோ வந்த பெருமை நீரில் பிறையால் சேர்ந்தது தாரவனே.
தாரகை போலும் தலைதலை மாலை தகரப்போம் வீராயன் தன்னை விடுதி கண்டால் விடும் என்னை மிக்க.
ஆரடி ஆரடி உத்தர கோசமங்கை கரசே சீரடி யாரடி யாரடி என்னை செய்விப்பனே.
சிரிப்பிப்பன் சீரும் பிழத்தாயும் கொழுமையும் இதற்கென்று இருப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடும் எங்கரியன்.
உரிமித்த தோளுடை பிச்சன் ஊர்மித்த ஒரு காட்டி எரிமித்த என்னையும் ஆளுடை பிச்சன் என்று இயேசுவனே.
ஏறினுயருன்னையே தினுயல் புகழ்ந்தே வேதருவேடை விடுதி கண்டாயும் பவளவத்தே. காசினாலமுண்டாயமுதுள்ள கடையவனே. காசினாலமுண்டாயமுதுள்ள கடையவனே. காசினாலமுண்டாயமுதுள்ள கடையவனே. ஆ சரீரா சரணா சரரே.